வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் மாமன் மகள். கதைக்குள்ள போலாமா? வாங்க ராமசாமி அண்ணே வாங்க. என்ன ஊர் பெரியவங்க எல்லாம் ஒண்ணு கூடி வந்திருக்கீங்க, உட்காருங்க என்று அங்கிருந்த சோஃபாவில் அனைவரையும் அமர வைத்த கந்தசாமி தானும் அங்கிருந்த சிங்கிள் சோஃபாவில் அமர்ந்தார். வேற என்ன கந்தசாமி, எல்லாம் நம்ம ஊர் பள்ளிக்கூடம் திறக்கிற விஷயம்தான். நாளைக்கு கலெக்டர் நம்ம ஊருக்கு வராரு. அப்ப ஊர் பெரிய தலைகட்டு நீங்க வந்து முன்ன நின்னா நல்லா இருக்கும். அதுதான் அந்த வேலைப்பன் பேர நோட்டீஸ்ல போட்டிருக்கீங்க போல இருக்கே, அப்புறம் நான் ஒருத்தன் எதுக்கு என்று மீசையை முறுக்கி கொண்டு முகத்தை திருப்பினார் கந்தசாமி. அட, அவர் உங்க மச்சான் தானே கந்தசாமி, அவரும் ஊர் தலைக்கட்டு. விற்றென சோஃபாவில் இருந்து எழுந்த கந்தசாமி அங்கிருந்த டீப்பாயை தள்ளிவிட வந்திருந்த அனைத்து வெள்ளை வெட்டிகளும் எழுந்து நின்றனர். இதோ பாருங்க, ஏதோ நம்ம ஊர் பெருசுங்களாச்சேன்னு இம்புட்டு நேரம் மரியாதை கொடுத்தேன். அந்த ஆளு பேச்சு இந்த வீட்டுல எடுக்க கூடாதுன்னு நல்லா தெரிஞ்சும் வேணும்னு என்கிட்ட வந்து அந்த மனுஷனை பத்தி பேச உங்களுக்கு எம்புட்டு தைரியம்? அவன் நிழல் பட்ட இடத்துல கூட என் மூச்சு காத்து படாது என்று வெளியே கை காட்ட அனைவரும் அமைதியாக சென்றனர். ஹாலில் ஒரு ஓரமாக வெற்றிலை இடித்துக் கொண்டிருந்த கோதாவரி பாட்டி தனது பொக்கை வாயில் இடித்த வெற்றிலை திணித்து கொண்டு, ஏண்டா ஆயிரம் இருந்தாலும் அவர் நம்ம வீட்டு மாப்பிள்ள, உன் தங்கச்சி புருஷன், அவர் இப்படி ஊர்க்காரங்க எதிர்க்க தரக்குறைவா பேசுறியே, என்னடா அது என்றாள் காலை நீட்டி கொண்டு. அம்மா, எனக்கு தங்கச்சியே இல்லைன்னு தலைமுழிக்கிட்டேன், அப்புறம் என்ன தங்கச்சி புருஷன்? அடே, ஏதோ 20 வருஷத்துக்கு முன்ன உங்க அப்பா இருந்தப்ப நடந்த சின்ன சொத்து பிரச்சனை, அதை இப்போ மனசுல வச்சுக்கிட்டு பகைய பெருசாக்கிட்டே போறியாடா. திரும்பவும் நீங்க ஒன்னா என் வயித்துல பொறக்கவா போறீங்க? இல்ல அப்படியே பிறந்தாலும் அது தெரியதான் போகுதா? ஒரு கொடி உறவுடா, அவ்வளவு சீக்கிரம் அந்து போகாது என்ற தனது அம்மாவை முறைத்து கொண்டு நின்ற கந்தசாமியிடம் அமைதியாக போனை எடுத்து வந்து நின்றாள் கோமதி. அவளை திரும்பி பார்த்த கந்தசாமி, என்ன என்று முறைத்த முறைப்பில், ஆ போனுங்க, பையன் வீட்ல இருந்து பேசுறாங்க, உங்ககிட்ட தான் பேசணுமா என்று நடுங்கிக் கொண்டே போனை நீட்டினாள். சட்டென கந்தசாமியின் முகம் மாறியது. அதை வாங்கி, ஹலோ சமந்தி சொல்லுங்க என்று குரலை தாழ்த்தி கொண்டு பேசியவர் சற்று நேரத்தில் உறைந்து போய் அமைதியாக சோஃபாவில் அமர்ந்தார். அவர் முகத்தில் வேதனை. தனது கணவரின் மௌனத்தை பார்த்த கோமதி அவரிடம் விஷயத்தை கேட்கலாமா வேண்டாமா, கேட்டால் எவ்விதம் பதில் வரும் என்று குழம்பி தவித்துக் கொண்டே, என்னங்க போன்ல என்று மெதுவாக இழுத்தாள். அவளை நிமிர்ந்து பார்த்த கந்தசாமி, வழக்கம் போலதான் உன் பொண்ணை பத்தி யாரோ தப்பா போன் போட்டு பையன் வீட்டுல சொல்லியிருக்காங்க, கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. என்னங்க யாரா இருக்கும்? இதுவரை 10 இடத்துக்கு மேல பார்த்தாச்சு, பொண்ணு பார்த்து புடிச்சு போய் நாள் குறிச்சு அனுப்புறேன்னு சொல்லிட்டு இப்படி பண்றாங்களே.
அவங்க என்ன பண்ணுவாங்க கோமதி, யாரோ பண்ற சதி வேலை. அவ மட்டும் என் கையில கிடைச்சா. அடே போதுண்டா, இந்த கோவந்தான் உன்னை எதையும் யோசிக்க விடாம செய்யுது என்று கோதாவரி பாட்டி கூறிக்கொண்டிருக்கும் போதே, என்ன அப்பா டீப்பா டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது என்று கையில் ஸ்டெத்தஸ்கோப்புடன் மாடியிலிருந்து இறங்கினாள் நித்யா. பார்ப்பதற்கு உலக அழகி போட்டியில் வென்றவள் போல் இருந்தாலும் எந்த ஒரு அலட்டலும் இல்லாமல் மிக எளிமையாக பார்ப்பவர்கள் ஒரு மருத்துவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையுடனே இருந்தது அவளது பேச்சும் நடவடிக்கைகளும். ஒண்ணும் இல்லம்மா, பழையபடிதான். என்ன பையன் வீட்டுக்கு மொட்டை கடிதாசியா இல்ல போனா என்றாள் சிரித்து கொண்டு. அம்மாடி, நீ அதெல்லாம் நினைச்சு குழப்பிக்காத. நான் உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை பாக்குறேன் பாரு. இந்த ஊரே மூக்கு மேல விரல வைக்கிற மாதிரி கல்யாணத்தை பண்ண போறேன் பாரு. எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா, நீங்க நிம்மதியா இருங்க, அது போதும். சரி அம்மா, நான் கிளினிக்கு போயிட்டு வரேன் என்று வெளியே சென்றாள். இவ்வளவு நல்ல பொண்ணுக்கு ஆண்டவன் ஏன் தான் இப்படி சோதனையை கொடுக்கிறாரோ என்று மனதில் குழப்பத்துடன் துண்டை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு வெளியே சென்றார் கந்தசாமி. டாக்டர் அம்மா இருக்காங்களா என்று பதறிக்கொண்டு தனது தாயுடன் உள்ளே வந்த சரவணனை பார்த்ததும் நித்யா அமைதியாக எழுந்து நின்றாள். அவள் முகம் சற்று கடுகடுவென மாறியது. அம்மா, வலி தாங்க முடியல. அடே சரவணா, என்னை ஏண்டா இங்க கொண்டாந்த? என் உசுறு அங்கேயே போயிருக்க வேண்டியதுதானே என்று வள்ளி புலம்பிக் கொண்டிருக்க அதை காதில் வாங்காத நித்யா, என்னாச்சு இவங்களுக்கு என்று எழுந்து வந்து அவளின் கையை பிடித்து பல்ஸ் பார்த்தாள். ஒன்னும் இல்ல, 2 நாளா தலைவலின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு ரொம்ப முடியலன்னு அழ ஆரம்பிச்சுட்டாங்க என்றான் சரவணன் அங்கிருந்த நர்ஸை பார்த்து கொண்டு. சரி நர்ஸ், இவங்களுக்கு பிபி செக் பண்ணுங்க. கொஞ்சம் எப்படி திரும்புங்க என்று அவள் நெற்றியில் புருவ மத்தியில் அழுத்தினாள் நித்யா. ஆ, வலிக்குதே. ஒன்னும் இல்ல, அவங்களுக்கு சைனஸ் தான், ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன் சரியாகிடும் என்று இன்ஜெக்ஷனை போட்டு, இந்தாங்க இந்த மருந்தை கொடுங்க என்று மருந்து சீட்டை சரவணனிடம் நீட்டினாள். அதை வாங்க கை நீட்டினான் சரவணன். டக்கென சீட்டை டேபிள் மேல் வைத்தாள் நித்யா. வடுக்கென அதை எடுத்துக்கொண்டு வள்ளியை அழைத்து கொண்டு வெளியே சென்றான் சரவணன். என்ன திமிரு பாத்தியாடா அவளுக்கு, உன்னை ஊரே மரியாதையா பாக்குது, ஆனா அந்த குட்டிக்கு கொழுப்ப பாரு. ஆமாமா, அப்பாக்கு இருக்கிற புத்தி தானே பொண்ணுக்கு இருக்கும். என்ன படிச்சிருந்தே என்ன பிரயோஜனம்? ஆமா, நீ கூட தான் MSc agriculture படிச்சுட்டு நவீன முறையில விவசாயம் பண்ணி இந்த ஊர் சனங்களுக்கு நல்லது பண்ற. ஊரே உன்னை கொண்டாடுது. நம்ம பண்ணையில 300 பேர் வேலை பாக்குறாங்க. நாம என்ன இவங்கள போல வாடிக்கிட்டு கிடக்கோம்? என்ன அம்மாவும் பையனும் வரும்போதே புலம்பிக்கிட்டு வர்றீங்க? அது ஒண்ணும் இல்லைங்க என்று வள்ளி ஆரம்பிப்பதற்குள், ஒண்ணும் இல்லப்பா, சரி உங்களை ராமசாமி ஐயா பாக்கணும்னு சொன்னாரு. தெரியும்டா, இப்பதான் வந்துட்டு போனாரு. நாளைக்கு கலெக்டர் வராரு இல்ல, அந்த விஷயமா தான் பேசிட்டு போனாரு. உங்க மாமனை போய் கூப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு அவரு எல்லாம் தெரியுங்க, நீங்க ஒன்னும் சொல்ல வேணாம். எங்க அண்ணன் என்ன சொல்லியிருப்பாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவர் எண்ணத்துக்கு தான் அந்த பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, பொண்ணு பார்த்துட்டு போறவங்க எல்லாம் வேண்டான்னு சொல்லிடுறாங்களாம். வள்ளி, என்ன இருந்தாலும் வயசு பொண்ணு, பாவம், அப்படிலாம் பேசாத. அவ என்ன பண்ணுவா? எல்லாம் அவளும் அவ அப்பநாட்டம் தான், திமிரு புடிச்ச கழுத. ஆமாம்பா, சரி நான் பண்ணைக்கு போறேன். அம்மா நான் வரேம்மா என்று வெளியே சென்றான் சரவணன். சரி வள்ளி, நானும் வெளியில போகணும், நான் கிளம்புறேன் என்று கூறிய வேலுசாமியிடம் ஓடி வந்தாள் வள்ளி. என்ன வள்ளி, சின்ன பொண்ணு மாதிரி ஓடி வர்ற? காலையில அப்படி அழுதுட்டு ஆஸ்பத்திரிக்கு போன? எல்லாம் அந்த சிறுக்கி போட்ட ஊசிதான். பரவாயில்ல, திமிரு பிடிச்சவளா இருந்தாலும் நல்லாதான் வைத்தியம் பாக்கறா. என்ன இருந்தாலும் உன் அண்ணன் மகளை விட்டு கொடுக்க மாட்டியே, பாசம் தானே? ஆமா பாசம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏய் உண்மைய சொல்லு, அவளை உன் மகனுக்கு கட்டிக்கணும்னு உன் மனசுல ஆசை இல்ல? என்னது? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. அவ அழகுதான், நல்ல பொண்ணுதான், இருந்தாலும் எங்க அண்ணன் திமிரு பிடிச்சவன். அவன் இறங்கி வராம நாமெல்லாம் போக கூடாது. பொண்ணை பெத்தவனுக்கே அவ்வளவு திமிரு இருக்கும்போது நமக்கென்ன என்றாள் வள்ளி. எதனா செய். ஆமா, என்ன சொல்ல ஓடி வந்த என்றார் வேலுச்சாமி சிரித்து கொண்டு. என்னவோ சொல்ல வந்தேன், அந்த சிரிக்கிய ஞாபகப்படுத்திட்டீங்க, அதுதான் மறந்துட்டேன். சரி ஞாபகப்படுத்தி வெயி, நான் வெளியில போயிட்டு வந்துடுறேன் என்று சென்றார் வேலுச்சாமி. நிலத்தில் ஆட்களுக்கு வேலைகளை சொல்லிவிட்டு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த கந்தசாமி மனதில் இருந்த குழப்பத்தால் ஏதோ யோசனையில் சென்று கொண்டிருந்தார். எதிரில் காளை மாடு கொம்புகளுடன் ஓடி வருவதை அறியாதவர் காளை கிட்டே வந்ததும் அலறி அடித்து ஓட அங்கிருந்த நிலத்தடி கிணற்றில் தவறி விழிருந்த சமயம் வேலுச்சாமி பிடித்து காப்பாற்ற அவர் முகத்தை அமைதியாக பார்த்து கொண்டு நின்றார் கந்தசாமி. என்ன மச்சான், பார்த்து வரக்கூடாது என்று கூறிவிட்டு சென்ற வேலுசாமியை பார்த்து கொண்டு அங்கு ஓடி வந்த வேலையாட்கள், ஐயா ஐயா என்ன ஆச்சு என்று கந்தசாமியை கைத்தலாங்க பிடித்து வீட்டிற்கு அழைத்து சென்றனர். விஷயம் அறிந்த நித்யா வீட்டிற்கு ஓடினாள். இதற்குள் கோமதியும் கோதாவரியும் அலறி கொண்டு வெளியே ஓடி வந்து கந்தசாமியை கைத்தாங்கலாக பிடித்து சோஃபாவில் அமர வைத்தனர். என்னங்க என்ன ஆச்சு என்று அலறினாள் கோமதி. ஒன்னும் இல்ல கோமதி, அழாத. டே கந்தசாமி என்னடா என்று அவர் அருகில் வந்து அமர்ந்தாள் கோதாவரி பாட்டி. அம்மா ஒன்னும் இல்லம்மா என்று அவர் கூறிக்கொண்டிருக்கும் போதே நித்யா அனைவரையும் விலக்கி கொண்டு உள்ளே வந்தாள். என்னப்பா என்னாச்சு என்று அவர் கைகளை பிடித்தாள். அம்மாடி ஒன்னும் இல்லடா, ஏதோ யோசனையில போயிட்டு இருந்தேன், அதுதான் எதிர்க்க மாடு வந்தது பார்க்காம போயிட்டேன். கடவுளே, அப்புறம் என்னாச்சுங்க?
நடந்ததை கூறினார் கந்தசாமி. அப்பாடா, நல்ல வேளை என்று அனைவரும் பெருமூச்சு விட்டனர். என்ன கந்தசாமி, எதுக்கு இம்புட்டு குழப்பம் மனசுல என்று கேட்டுக்கொண்டு உள்ளே வந்த ராமசாமியை பார்த்து அனைவரும் ஒதுங்கி நின்றனர். வாங்கய்யா என்று கந்தசாமி அவரை அமரச் சொல்லி அங்கிருந்த சேரை காண்பித்தார். இருக்கட்டும் கந்தசாமி, உன் மனசுல என்ன குழப்பம்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதோ பாரு, நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காத. நம்ம சரவணனை போல ஒரு நல்ல புள்ளைய பார்க்க முடியாது. பேசாம அவனுக்கும் நம்ம பாப்பாக்கும் வர தை மாசம் கல்யாணத்தை முடிச்சுடு. நம்ம குழந்தையும் நம்ம எதிர்க்கையே இருக்கும். உங்க உறவும் திரும்பவும் நல்லபடியா தொடரும். என்ன சொல்றீங்க ஆச்சி என்றார் கோதாவரியை பார்த்து கொண்டு. அதேதான் நானும் சொல்றேன். என் பேரனை போல ஒருத்தனை இவன் எந்த சீமையில போய் தேடினாலும் கிடைக்காது. என் பேத்திக்கு ஏத்த வரன் அவன்தான். அதுக்குதான் இவளுக்கு எல்லா அம்சமும் இருந்தாலும் கல்யாணம் தடைப்பட்டுக்கிட்டே போகுது. டேய் சொன்னா கேளுடா, எத்தனை நாளைக்கு தான் இந்த பகைய வளர்த்துக்கிட்டே போவ சொல்லு? இவங்க கல்யாணத்துலயாவது எல்லாம் ஒன்னா சேர்ந்தா நல்லா இருக்கும்டா. ஊர்ல உனக்கும் மதிப்பு கூடும். சொன்னா கோமதியை பார்த்தார். ஆமாங்க என்பது போல் அவள் முகபாவனை இருந்தது. சரி, அப்படியே இருந்தாலும் என் தங்க பழசுலாம் மனசுல வச்சுக்கிட்டு என் பொண்ண வேண்டான்னு சொல்லிட்டா? அது எப்படி ஏன் மருமகளை நான் வேண்டான்னு சொல்லுவேன் என்று உள்ளே வந்தாள் வள்ளி. அவளுடன் வேலுச்சாமியும் வர கந்தசாமி டக்குன்னு எழுந்து கொண்டு, வாங்க மச்சான் வாங்க வள்ளி என்று அவள் கைகளை பிடித்து கொண்டார். அண்ணே என்று வள்ளி தனது அண்ணன் கைகளை பிடித்து கொண்டு கதற, என்ன அண்ணே உன்னை மாடு முட்டை வந்ததுன்னு அவரு சொன்னதும் நான் நடுங்கிட்டேன், அதுதான் ஓட்டமா ஓடியாரேன் என்றாள் முந்தானையில் தன் கண்ணீரை துடைத்து கொண்டு. அதுதான் நம்ம மாப்பிள்ளை என் உசுரை காப்பாத்திட்டாரே, இப்ப என் மானத்தையும் நீங்க தான் மச்சான் காப்பாத்தணும் என்று வேலுச்சாமியின் கைகளை பிடித்து கொண்டார் கந்தசாமி. என்ன மச்சான் பெரிய வார்த்தை எல்லாம் பேசிக்கிட்டு, நம்ம நித்யா குட்டிக்கு என்ன, அவளை கட்டிக்க கொடுத்து வச்சிருக்கணும் என் மக. சரி, அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம், வாங்க அதுக்கான வேலையெல்லாம் பார்க்கலாம் என்றார் வேலுச்சாமி உற்சாகமாக. அனைவர் முகத்தில் ஆனந்தம். ஒரு மாதத்தில் சரவணன் நித்யாவின் கழுத்தில் தாலி கட்ட நித்யா அமைதியாக தலையை குனிந்து கொண்டாள். அன்று முதலிரவு அறையில் அமைதியாக அமர்ந்திருந்த சரவணன் நித்யா உள்ளே வருவதை பார்த்து முகத்தை சுருக்கினான். அவள் கையில் இருந்த பால் டம்ளரை வாங்கி அருகில் இருந்த டேபிள் மேல் வைத்துவிட்டு உக்காரு என்றான் வேண்டா வெறுப்பாக. அமைதியாக அமர்ந்து கொண்ட நித்யா அவனை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. ஆமா, உன் கல்யாணம் நின்னு போயிட்டே இருந்ததுன்னு உங்க அப்பா சொன்னாரே, எதுக்கு, என்ன ரீசன்னு உனக்கு தெரியுமா? தெரியும். என்ன என்றான் சரவணன் சந்தேகமாக. நான் சென்னையில மெடிக்கல் காலேஜ்ல படிக்கும் போது யாரோ ஒரு பையன் கூட ஊரை சுத்தினதா பையன் வீட்டுக்கு யாரோ போனை போட்டு சொல்லிடுவாங்க, இல்ல லெட்டர் போட்டுடுவாங்க. அவங்க யாருன்னு ஏதாவது தெரிஞ்சுதா?
அவன் யாரா இருந்தா என்ன, அவன் அப்படியே என்று சரவணன் முகத்தில் படபடவென செல்லமாக அடித்தாள் நித்யா சிரித்து கொண்டு. ஆ போதும் போதும் என்று அவளை வாரி அணைத்த சரவணன், நம்ம பிளான் சக்சஸ். அப்படி சென்னையில உன் கூட ஊரை சுத்தினது நான் தான்னு பாவம் நம்ம அம்மா அப்பாக்கெல்லாம் தெரியாது. அந்த லெட்டரை போட்டதும் நான் தான்னு தெரியாது. ஆமா, எல்லாம் இந்த ஃப்ராடு தானே அவங்களுக்கு தெரியாது என்றாள் நித்யா அவன் தோளில் சாய்ந்து கொண்டு. அப்படி ஃப்ராடு தன்னை பண்ணதாலதான் உசுறு குசுரா காதலிச்ச என் மாமா பொண்ண கட்டிக்க முடிஞ்சது என்று அவளை கட்டி அணைத்தான். அவர்கள் காதல் நிறைவேற அவர்கள் இன்ப வாழ்க்கை இனிதே ஆரம்பமானது. இத்துடன் மாமன் மகள் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.